வணக்கம் அன்பான மாணவ செல்வங்களே, நீங்கள் எல்லாருமே தமிழ் இலக்கண கிளாஸுக்கு காத்துட்டு இருப்பீங்க இருப்பீங்க. ஸோ இப்போ வந்து டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்து எல்லாத்துக்குமே வந்து எக்ஸாம்லாம் வரப்போகுது. ஸோ அதனால இன்றைக்கி சூப்பரான ஒரு புணர்ச்சி விதி. இது காம்படிட்டிவ் எக்ஸாம், குரூப் எக்ஸாமுக்கும் யூஸ் ஆகும். சரியா? சிற்றூர். ஓகேவா? ஃபர்ஸ்ட் அதை நம்ம பிரிக்கும் போது சிறுமை கூட்டல் ஊர்னு பிரிக்கணும். அடுத்தது ஈறுபோதல் விதிப்படி மை கெடும். சரியா? இந்த மை போயிரும் ஈறுபோதல் விதியை பயன்படுத்தும் போது. மிச்சம் எப்படி கிடைக்கும்? சிறு பிளஸ் ஊருன்னு கிடைக்கும். அடுத்தது இதை உச்சரிங்க, ரூ எப்படி வருது? இற்று கூட்டல் ஊ. ஓகேவா? இப்படி இந்த இடத்துல ஊ வந்தாலே நம்ம என்ன விதியை பயன்படுத்தணும்? உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும். ஓகேவா? இந்த மெய்யெழுத்தை விட்டுட்டு இந்த உயிரெழுத்து ஓடி போயிடும். சரியா? சிற்று பிளஸ் ஊருன்னு கிடைக்கும். சரியா? என்ன அடுத்தது சிற்று கூட்டல் ஊனா ட்ரூன்னு வந்துடும். ஓகேவா? சிற்றூன்னு. ஆனா ஒரு புள்ளி வச்ச எழுத்துக்கு இன்னொரு எழுத்தை நம்ம அடிஷனலா கொண்டு வரணும்னா நம்ம என்ன விதியை பயன்படுத்தணும்னா தன் ஒற்று இரட்டித்தல். ஓகேவா? அந்த விதியை நம்ம பயன்படுத்தணும்னா இன்னொரு இற்று வந்து அடிஷனலா கிடைச்சிரும். ஓகேவா? லாஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப பாருங்க, இற்று கூட்டல் உ, உடல் மேல், இங்க இடையில பார்த்துடுங்க, அதான் இங்க எழுதுறேன். சரியா? நாலாவது என்ன விதி? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. ஒன்றுவது இயல்பேங்கிற விதிப்படி இப்ப இற்று கூட்டல் ஊவை பார்த்தீங்கன்னா ட்ரூ, சிற்றூர் என புணரும். ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதா லைக் பண்ணுங்க. Thank you.